Cash Counting Machine, காசு என்றதுக்குரிய மிஷின், அந்த சேம் டைம் கள்ள நோட்டை பிடிக்கிற ஒரு மிஷின். எங்கள்கிட்ட ரெண்டு விதமான Cash Counting Machine இருக்கு. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா பேசிக் Cash Counting Machine, இது வந்து multi value cash counting machine. இந்த ரெண்டு மிஷினுக்கும் இடையில என்ன டிஃபரன்ஸ் இந்த வீடியோல நாங்க பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த பேசிக் Cash Counting மிஷினை பார்த்தா இதுல மூன்று நாட்டோட கரன்சி வந்து நாங்க கவுண்ட் பண்ண முடியும். ஏன் இதை பேசிக் மாடல்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து கேஷ் வந்து நாங்க மல்டியா வந்து வைக்க முடியாது. அதாவது இப்ப நாங்கள் 5000 ரூபாய் வச்சோம்னா 5000 ரூபாய் தாள் மட்டும்தான் வைக்க முடியும். 1000 ரூபா வச்சோம்னா 1000 ரூபா மட்டும்தான் வச்சுக்கொள்ள முடியும். 500 ரூபா வச்சோம்னாலும் அப்படிதான். ஏனெண்டா இது ஒரு பேசிக் மாடல். நாங்கள் ஒவ்வொரு வாட்டியும் தாளை இதுக்குள்ள வைக்கும் போது இந்த மெனுவலா நாங்கள் வந்து இதுல ஆட் பண்ணணும். 5000 வைக்க போறோம்னா 5000த்துல விடணும், 1000த்துல வைக்க போறோம்னா 1000த்துல விடணும். அந்த மாதிரி ஒரு பேசிக் மாடல் தான் இது. இந்த மிஷின் இருக்கு. அதோட இதுல எத்தனை கரன்சி வந்து வெளியே வரணும்னு நிறைய ஃபீச்சர்ஸ் இந்த பேசிக் கேஷ் கவுண்டிங்லயும் இருக்கு. இதுலயும் கள்ள நோட்டு பிடிக்கக்கூடிய மாதிரி செட்டிங்ஸ் இந்த மிஷின்லயும் இருக்கு. மல்டி கேஷ் கவுண்டிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 நாட்டு கரன்சியை வந்து இது வந்து உங்களுக்கு கவுண்ட் பண்ணி தரும். இதுல இருக்கிற ஃபீச்சர்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா நாங்க மல்டியா காசு வச்சா அது மல்டியாவே கவுண்ட் பண்ணி தரும். அதை ஒரு லிஸ்டாவே எங்களுக்கு எடுத்து தரும். நார்மலா பாத்தீங்கன்னா இதுல வந்து மல்டியாவே இருக்கு கரன்சி. நான் வைக்கிறேன்னு பாருங்க. இதுல பாருங்க 15 தாள் இருக்கு, 34,300 ரூபாய் இதுல இருக்குன்றது இதுல காட்டுது. இதை நாங்க வந்து ரிப்சிப்டா பார்க்கலாம். 5000 ரூபாயில எத்தனை தாள் இருக்கு, 2000த்துல எத்தனை இருக்கு, 1000த்துல எத்தனை இருக்குன்னு லிஸ்டா எடுத்து நாங்க இதை பிரிண்ட் பண்ணிக்கொள்ள முடியும். இதை விட இதுல ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் மற்றது பச்சை எங்களுக்கு எவ்வளவு தாள் வந்து வெளியே வரணும்ன்ற லிஸ்ட் வரைக்கும் நாங்கள் இந்த மிஷின்ல பார்த்துக்கொள்ள முடியும். இதுதான் பேசிக்கா இருக்கிற இந்த கேஷ் கவுண்டிங் மிஷினுக்கு இருக்கிற டிஃபரன்ஸ். இது பேசிக் மாடல், இது அட்வான்ஸ்ட் மாடல். உங்களுக்கு தேவையான பர்பஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். வாங்கணுமாண்டா யாழ்ப்பாணம் தான் இருக்கு எங்களோட ஷாப். யாழ்ப்பாணம் நல்லூர் அரசடி ரோட்ல தான் இருக்கு. நிறைய பேர் கேக்குறீங்க இது யாழ்ப்பாணம் இல்லையா எங்க எங்கன்னு கேக்குறீங்க. யாழ்ப்பாணம் நல்லூர் அரசடி ரோட்ல தான் எங்களோட ஷாப் இருக்கு. Ar CCTV Solution Private Limited ரெண்டு பேர்ல தான். அவுட் சைட்ல இருந்து நிறைய பேர் வந்து ஆன்லைன்ல புக் பண்ணி வாங்குறீங்க. உங்களுக்கு தேவையான நீங்களும் ஆன்லைன்ல புக் பண்ணி வாங்கலாம். ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கண்டாக்ட் பண்ணுங்க. Thank you.